அனைவருக்கும் வணக்கம். நேயர்களால் நான், நேயர்களுக்காக நான். வாழ்வு சிறக்க என்ன செய்ய வேண்டும்? வாழ்வு சிறக்க வாழ்வு சிறக்க அந்தந்த சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வாழ்வதுதான் வழி. நம்மிடம் இல்லாத ஒன்று பிறரிடம் இருக்கும். அதேபோல் நாம் பெற வேண்டும் என்று பொறாமைப்பட்டு அதை எப்படியாவது அடைந்துவிட வேண்டும், வாங்கிவிட வேண்டும் என்று மனதில் ஆழமாக பதிய வைத்து கொண்டு அந்த செயலுக்காக, அந்த பொருளுக்காக போராடி மன நிம்மதியை இழந்து குழப்பத்தோடு இருந்தால் எப்படி நம் வாழ்வு சிறக்கும்? நம் வாழ்வு சிறக்குமா? சிறக்காது. நம்மை மற்றவர்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது மன உளைச்சல் அதிகமாகும், போட்டி அதிகமாகும், பொறாமை அதிகமாகும், நேரம் வீணாக செலவாகும். இப்படி இருந்தால் நம் வாழ்வு எப்படி சிறக்கும்? நம் வாழ்வு சிறப்பது மிகவும் கடினமாகிவிடும். நம் வாழ்வு சிறப்பது மிகவும் கடினமான செயலாகிவிடும். அப்படியெல்லாம் நாம் செய்யக்கூடாது. அப்படியெல்லாம் நாம் வீணாக மன உளைச்சலை நாமே தேடிக்கொள்ளக்கூடாது. அப்படி தேடிக்கொண்டால் நம் வாழ்வு எப்படி சிறக்கும்? கொஞ்சம் சிந்தித்து பார்க்கலாமா? வாழ்வு சிறப்பது மிகவும் கடினமாகிவிடும். வாழ்வு சிறப்பது மிகவும் கடினமாகிவிடும். நம் வாழ்வு சிறக்க வேண்டுமானால் என்னென்ன நமக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கலாமா? பார்க்கலாம். உடல் நலம் நன்றாக இருக்க வேண்டும். மனநலம் நன்றாக இருக்க வேண்டும். நம்மை சுற்றியுள்ள உறவுகள் நன்றாக இருக்க வேண்டும். நாம் சத்துள்ள ஆரோக்கியமான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்ல உறக்கம் வேண்டும். உடற்பயிற்சி வேண்டும். தியானம் வேண்டும்.
ஆன்மீகத்தில் நாட்டம் வேண்டும். அப்பொழுது நல்ல எண்ணங்கள் வரும், எதிர்மறையான எண்ணங்கள் வராது, மன அமைதி கிடைக்கும். அதனால் நல்ல சிந்தனையை வளர்க்க வேண்டும், நல்ல செயல்களை செய்ய வேண்டும், எதிலும் ஒரு விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். நாம் மண் மனதில் நினைக்கும் எண்ணங்களும் செயல்களும் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும். இவை அனைத்தும் நம் வாழ்வை சிறக்க வழிவகுக்கும். இது அனைவருக்கும் தெரிந்த விஷயம்தான், நான் சொல்ல தே வேண்டியதில்லை. வாழ்வு சிறக்க மீண்டும் என்னென்ன என்று பார்க்கலாமா? அதாவது எப்பொழுதும் நல்ல எண்ணங்களை கொண்டு செயல்பட வேண்டும். நேர்மறையாக தான் சிந்திக்க வேண்டும். ஒருவர் உடல் நலம் சரியில்லாமல் படுத்து கொண்டிருக்கிறார். சிறிய இளம் வயதினராகட்டும் முதியவர்களாகட்டும், நாம் அந்த இடத்தில் நேர்மாறாக பேசக்கூடாது, எதிர்மறையாக பேசக்கூடாது. ஐயோ, இப்படி ஒருத்தவங்களுக்கு இருந்தது, அவங்க போயிட்டாங்க அப்படின்னு அந்த படுத்திருக்கவங்க முன்னாடி சொன்னால், காது கேட்கும்படி சொன்னால், அவங்கள அந்த வார்த்தைகளே பாதி கொன்றுவிடும். இதெல்லாம் ஒன்றும் இல்லை, சீக்கிரம் ரெடியாகி எழுந்துச்சு சுறுசுறுப்பாக நடப்பீங்க பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு தன்னம்பிக்கை வந்து அவர்களும் சிறப்பாக வாழ வழிவகுக்கும் அல்லவா? நம்முடைய எதிர்மறையான எண்ணங்கள் நம்மை மட்டுமா படுக்க வைத்துவிடும், நம் வார்த்தைகளை கேட்கும் அனைவரையும் நோகடித்துவிடும். அவர்கள் எங்கு சிறக்க முடியும்? பிறர் மனம் புண்படாதவாறு நடந்து கொள்ள வேண்டும். நாம் செய்யும் செயல்களாகட்டும், நாம் பேசும் பேச்சுகளாகட்டும், அடுத்தோர் மனம் புண்படவே கூடாது. அந்த புண்பட்டால் நமக்கு அந்த மனம் புண்பட எத்தனை காலமாகும்? நம்மால் எதுவும் தாங்கிக் கொள்ள முடியாதல்லவா? அது போலதானே மற்றவர்களும். அந்த எண்ணம் இருந்தால் எல்லோரும் வாழ்வில் சிறந்து வாழலாம் அல்லவா? பிறரை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். படித்தவனாகட்டும் படிக்காதவனாகட்டும், ஏழையாகட்டும் பணக்காரனாகட்டும், ஒழுக்கம் உடையவனாகட்டும் ஒழுக்கம் இல்லாதவனாகட்டும், உடல் ஊனமுற்றவனாகட்டும் வீராங்கனை வீராங்கனாகட்டும், மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும்.
நல்ல குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். திறமைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். சூழ்நிலைகளை அறிந்து கொண்டு செயல்பட வேண்டும். வறியவர்களுக்கு உதவ முன்வர வேண்டும். வறியவர்களுக்கு நம்மால் முடிந்த உதவிகளை செய்ய வேண்டும். அப்படி நம்மால் உதவி செய்ய நம்மிடம் எதுவும் இல்லை என்றால் நம்முடைய ஆறுதலான வார்த்தைகள் அவர்களுக்கு பண உதவியை விட மற்ற உதவியை விட அது மனதுக்கு இதமாக இருக்கும். அந்த உதவியாவது செய்ய வேண்டும். சரியான சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். சரியான சிந்தனைகளை வளர்த்து கொள்ள வேண்டும். சிறந்த முடிவுகளை எடுக்க பழகிக்கொள்ள வேண்டும். சிறந்த முடிவுகளை எடுக்க பழகிக்கொள்ள வேண்டும். நம்பிக்கை வேண்டும். நம்பிக்கை வேண்டும். யார் மீதும் நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் அது நன்றாக இருக்காது. இன்றைய நாள் இது எது செய்ய வேண்டும் என்று திட்டமிட்டு கொள்ள வேண்டும். திட்டமிட்டால் நடக்காது சீரழிவு என்று சொல்வது தவறு. அந்த பழக்கத்தை பழக்கத்தில் வைத்து கொண்டால், பழக்கத்தை வழக்கத்தில் வைத்து கொண்டால் கண்டிப்பாக அது செயல்பாட்டுக்கு வரும், நல்ல விதத்தில் வரும். தானம் செய்ய பழகி கொண்டாலும் ஆட்டோமேட்டிக்காக அது தானம் செய்ய ஒரு விருப்பம் வரும், மனம் வரும். நன்றி உணர்வோடு இருக்க பழகிக்கொள்ள வேண்டும். ஒருவரிடம் சிறிய உதவியை நாம் பெற்றுக்கொண்டாலும் நன்றி என்று சொல்ல வேண்டும். ஒருவர் இனிமையான வார்த்தைகளை பேசி அதை நாம் காதில் வாங்கி கொண்டாலும் அதற்கு நன்றி என்று சொல்ல வேண்டும். ஒருவர் நமக்கு மிதமான வார்த்தைகளை பேசி அதை நாம் மகிழ்ச்சி கொண்டால் அதற்கு கூட நன்றி என்று சொல்ல வேண்டும். மரியாதையை கொடுக்காவிட்டால் அவர்கள் மனம் எப்படி புண்படும்? மரியாதையை மனிதன் கொடுக்க பழகி கொள்ள வேண்டும். மரியாதையை மனிதனுக்கு மனிதன் கொடுக்க பழகி கொள்ள வேண்டும். மனம் விட்டு சிரிக்க வேண்டும். மனம் விட்டு சிரிக்க வேண்டும். சில பேர் சிரிக்க மாட்டார்கள். கேட்டால் எனக்கு எத்தனையோ எனக்கு எத்தனையோ எனக்கு எப்படி சிரிப்பு வரும் என்று சொல்வார்கள். அது தவறு. உனக்கு எத்தனையோ இருக்கிறது என்று நினைத்தார்களா, அல்லது மற்றவர்களுடைய மகிழ்வில் நீ கலந்து கொள்ளவில்லை, விருப்பமில்லை என்று நினைத்தார்களா? எது என்று நினைப்பது? எல்லாம் நினைக்க தோன்றும் நினைக்க தோன்றும். எதுவுக்கும் இடம் தரக்கூடாது. மனம் விட்டு சிரிக்க வேண்டும். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். அக்காலத்திலிருந்து இந்த பழமொழி இருக்கின்றது. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும். அனைத்திற்கும் மேலாக ஒன்று சொல்கின்றேன். இது என் அனுபவத்தில் கண்டது. இது என்னுடைய அனுபவத்தில் கண்டது. யாராவது ஏதாவது சொல்லிவிட்டால் திரும்பி கூட பார்க்க மாட்டேன். அது தவறு, அது தவறு என்று அனைவரும் சொல்லி பார்த்து திருந்தவில்லை, பட்டு அனுபவித்தேன். எந்த இடத்திலும் எந்த சூழ்நிலையிலும் எவரிடத்திலும் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். தங்களிடம் விடைபெற்றுக் கொள்வது வி எஸ் Roma.